இருபத்தி மூன்று மாதங்கள், மூன்று ஆண்டு, ரெண்டு ஆண்டு கூட இல்லை, இருபத்தி மூன்று ஆண்டுகளில் மாதங்களில் முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு உயர்த்திருக்கிறது. முப்பத்தி மூன்றுனா மூணுல ஒரு பங்கு. எவ்வளவு அநியாயம் இல்லை, மூணுல ஒரு பங்கு எவ்வளவு அநியாயம். சரி, இது ஒண்ணு. இன்னொன்னு முக்கியமானது, நம்முடைய வழக்கறிஞர் பாலு செல்வகுமார் எல்லாமே பிளக்கார்டு வச்சிருந்தாங்க. என்ன வச்சிருந்தோம்? ஸ்டாலின் அண்ணாச்சி மாதம் ஒரு முறை மின் கட்டணம் கணக்கு என்னாச்சு? இருநூத்தி இருபத்தோராவது வாக்குறுதி. திமுக தேர்தலுக்கு முன்பு கொடுத்த இருநூத்தி இருபத்தி ஒன்றாவது வாக்குறுதி ஸ்டாலின் அண்ணாச்சி மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு என்னாச்சு? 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 சி சி ஒன்னும் ஆகல. கொண்டு வருவாங்களா? ஒண்ணும் இல்ல. இது எப்போ யார் யார் யோசனை சொன்னாங்க தெரியுமா? அந்த யோசனைய முதல் முதலில் மருத்துவர் ஐயா pattali makkal katchi சொன்ன யோசனை இது. பத்து ஆண்டுகளுக்கு முன்பே நாங்க சொன்னோம், மாதம் மாதம் கணக்கெடுப்பு நடத்துங்க, மாதம் மாதம் கணக்கெடுப்பு நடத்துங்க. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன யோசனை இது. கடந்த ஆட்சியாளர்கள்ட்ட நாங்க கேட்டு பார்த்தோம், ஒன்றும் பண்ணல. இப்பயும் நாங்க எத்தனையோ முறை போராட்டம் சொல்லிட்டு சொல்லியிருக்கிறோம், சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறோம். ஆஹா, அதை பத்தி கவலைப்படுற மாதிரி இல்லை. ஏன்னா மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா சாதாரண வீட்டுல அடித்தள ஏழை வீட்டுல ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தலாம். ஆறாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தலாம். நினைச்சு பாரு, ஆறாயிரம் ரூபாய் ஒரு ஒரு மாதத்திற்கு கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய் மிச்சப்படுத்தலாம். ஐநூறு ரூபாய் ஒரு மாதத்திற்கு. நான் சம்பளமே எவ்வளவு, வருமானமே எவ்வளவு? ஆறாயிரம் ரூபாய், ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் வருமானம். அவன் ஐநூறு ரூபாய் மிச்சப்படுத்துறதுதான் நினைச்சு பாருங்க. மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்தினா. ஆனா இவங்க அதை பத்தி இல்ல. தேர்தல் அறிக்கை வெறும் தேர்தல் அறிக்கை, சும்மா அறிக்கை, தேர்தல் அறிக்கை. அதாவது இந்த திமுக வந்து இந்த வெற்று அறிக்கை போடுவாங்க, வெற்று உறுதி வாக்குறுதி கொடுப்பாங்க பாரு. இத மாதிரி வேற எந்த கட்சி இந்தியாவில கிடையாது. இது அவங்க திமுகவுடைய டிஎன்ஏல இருக்கு, ஏமாத்துறது. அது பேரு அறிவிப்பு திமுக, அவ்வளவுதான். அறிவிப்பு திமுக, வேற எதுவும் இல்லை. அறிவிப்பு திமுக. இப்படி ஏமாத்தி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அதனால இனியும் மக்கள் ஏமாறாதீங்க, இதை தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். இந்த போராட்டம் தொடரும். ஏதோ சும்மா ஒரு வந்தோமா போனோமா ஆர்ப்பாட்டம் நடத்தணுமா கிடையாது. இவங்க திரும்ப பெற வரைக்கும் pattali makkal katchi தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து ஆங்காங்கே பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மக்களை திரட்டி பல வகை போராட்டங்களை தொடர்ந்து இவர்கள் திரும்ப பெறுகின்ற வகையிலே நாங்கள் நடத்துவோம், நடத்துவோம், நடத்துவோம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உடனடியாக அறிவித்த இந்த மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும், திரும்ப பெற வேண்டும். மக்களுக்கு, ஏழை எளிய மக்கள், பாமர மக்கள், அதே போன்ற சிறு குறு தொழில் முனைவோர்கள், தொழிற்சாலைகளை வாழ விடுங்கள், வாழ விடுங்கள், வாழ விடுங்கள்.